ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு எண்கள் டாப்பிக்கில் இவற்றை முயல்க பக்கம் வந்து ஆறில் உள்ள சம் போட போகிறோம். ஃபர்ஸ்ட்டு சம் நம்மளுக்கு ஏழு பை மூணு equal to question mark by ஒன்பது ஈக்குவல் டு நாற்பத்தி ஒன்பது by question mark equal to minus இருபத்தி ஒன்று பை கொஸ்டின் மார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்க? இது எல்லாமே சமம், ஓகேவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு ஏழு பை மூணு, ஓகேவா? இங்கே உள்ள எல்லாத்தோடவும் ஆன்சர் என்ன வரணும்? ஏழு பை மூணாக தான் இருக்கணும். ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? இது எல்லாமே சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இதை எடுத்துக்க போகிறோம். இங்கே என்ன வரணும்னு நாம தான் கண்டுபிடிக்கணும். இங்கே ஒன்பது இருக்குது. ஓகேவா? இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பரை பெருக்கியிருந்தால் இங்கே உள்ள ஆன்சர் நமக்கு கிடச்சிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மூணு கூட எதை பெருக்குனா நம்மளுக்கு ஒன்பது வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகேவா? மூணையும் மூணையும் பெருக்குனா நம்மளுக்கு ஒன்பது வரும். ஓகேவா? ஸோ இங்கே மூணை பெருக்கியிருந்தால் மேலேயும் என்ன தான் பண்ணியிருக்கணும்? மூணை தான் பெருக்கியிருக்கணும். ஓகேவா? ஒரு நம்பரை கூட எதாச்சும் ஒன்று பெருக்குனா அதை மேலே இங்கேயும் தான் பண்ணணும். ஸோ இங்கே மூணு பெருக்கியிருந்தால் இங்கேயும் மூணு தான் பெருக்கியிருப்பா. ஓகேவா? இப்போ ஆன்சர் பண்ணுங்கள். ஏழையும் மூணையும் பெருக்குனா ஏழு மூணு இருபத்தி ஒன்று, மூணு மூணு ஒன்பது. ஓகேவா? அப்போ இதோட ஆன்சர் இருபத்தி ஒன்று. அடுத்து ஏழு பை மூணு நாற்பத்தி ஒன்பது பை கொஸ்டின் மார்க். ஓகேவா? அதே மாதிரி தான் இங்கே ஏதோ ஒரு நம்பரை பெருக்கியிருந்தால் நம்மளுக்கு நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற ஆன்சர் வந்திருக்கும். ஸோ ஏழு கூட எந்த நம்பரை பெருக்குன்னா நம்மளுக்கு நாற்பத்தி ஒன்பது வரும்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஏழு ஏழையும் பெருக்குன்னா நம்மளுக்கு நாற்பத்தி ஒன்பது. அப்போ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? ஏழை பெருக்கியிருக்காங்க. ஓகேவா? மேலே ஏழை பெருக்கியிருந்தால் கீழே ஏழை பெருக்கியிருப்பாங்க. ஓகேவா? அப்போ நாற்பத்தி ஒன்பது பை ஏழையும் மூணையும் பெருக்குன்னா ஏழு மூணு இருபத்தி ஒன்று. ஓகேவா? இங்கே உள்ள ஆன்சர் இருபத்தி ஒன்று. அடுத்து ஏழு பை மூணு லாஸ்ட் நம்பர் மைனஸ் இருபத்தி ஒன்று பை இங்கே கொஸ்டின் மார்க் என்ன வரும்னு கண்டுபிடிக்கணும். ஏழு கூட எதை பெருக்குன்னா நம்மளுக்கு வந்து இருபத்தி ஒன்று அப்படின்னு வரும்னு பார்க்கணும். ஏழு கூட மூணு பெருக்குன்னா நம்மளுக்கு இருபத்தி ஒன்று வரும். பட் இங்கே மைனஸ் இருக்குனால நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா மைனஸ் மூணால் பெருக்கியிருக்கணும். ஓகேவா? அப்போ மைனஸ் மூணு மேலே இங்கேயும் மைனஸ் மூணால் பெருக்கியிருக்கணும். ஸோ பெருக்குன்னா நம்மளுக்கு என்ன வரும்? மேலே மைனஸ் இருபத்தி ஒன்று, கீழேயும் மைனஸ் ஒன்பது. மூணையும் மூணையும் பெருக்குனா ஒன்பது, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் நம்மளுக்கு மைனஸ் ஆயிரும். ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர்லாம் அடித்து பார்த்தா நம்மளுக்கு என்ன வரணும் அப்படின்னா ஏழு பை மூணு வரணும். ஓகேவா? இப் ஸோ இதை வந்து மூணு அடித்து பார்க்குறோம். ஆன்சர் வருதா என்னென்னு. இருபத்தி ஒன்று பை ஒன்பது, ஒரு மூணு ஒம்பது, ஏழு மூணு இருபத்தொன்று வந்துருச்சா? அடுத்து நாற்பத்தி ஒன்பது பை இருபத்தி ஒன்று அடித்து பார்க்குறோம். ஏழால் அடிக்கிறோம். ஏழு மூணு இருபத்தொன்று, ஏழு ஏழு நாற்பத்தொம்பது. அடுத்து என்ன இருக்குது? மைனஸ் இருபத்தி ஒன்று பை மைனஸ் ஒன்பது, மூணு நாள் அடிக்கிறோம். மூணு மூணு ஒன்பது, ஏழு மூணு இருபத்தொன்று, மைனஸ்க்கு மைனஸ் கேன்சல் ஆயிரும். ஸோ ஏழு பை மூணு வந்துருச்சு. எல்லாத்தையும் அடிக்கும்போது என்ன வந்திருக்கு? ஏழு பை மூணுங்கிற ஆன்சர் சமமாக வந்திருக்கு. ஓகேவா? இப்போ இதோட ஆன்சர் நம்ம எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாச்சா? ஏழு பை மூணு நெக்ஸ்ட்டு இருபத்தி ஒன்று பை ஒன்பது, நெக்ஸ்ட்டு நாற்பத்தி ஒன்பது பை இருபத்தி ஒன்று, நெக்ஸ்ட்டு மைனஸ் இருபத்தி ஒன்று பை மைனஸ் ஒன்பது அப்படிங்கிறதான் இந்த சம்மோட ஆன்சர். ஓகேவா? அடுத்து இரண்டாவது சம் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ரெண்டு பை அஞ்சு equal to question mark by பத்து ஈக்குவல் டு ஆறு by question mark equal to எட்டு பை கொஸ்டின் மார்க். ஓகேவா? இதுவும் அதே மாதிரி தான். ஸோ இங்கே என்ன வரணும் அப்படின்னா மைனஸ் ரெண்டு பை அஞ்சுன்னு வரணும். ஓகேவா? இங்கே என்ன வரணும்னு நம்ம கண்டுபிடிப்போம், பத்து. ஓகேவா? ஸோ இங்கே கீழே என்ன வந்திருக்கு அப்படின்னா பத்துங்கிற ஆன்சர் வந்திருக்கு. இப்போ இந்த அஞ்சு கூட எதையோ ஒன்று பெருக்கியிருந்தால் நம்மளுக்கு பத்துன்னு வரும். அஞ்சு கூட எதை பெருக்குனா நம்மளுக்கு பத்து வரும்? ரெண்டை பெருக்குனா பத்துன்னு வரும். அப்போ கீழே ரெண்டை பெருக்கியிருந்தால் மேலேயும் ரெண்டு தான் பெருக்கியிருப்பாங்க. அப்போது ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா நாலு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு நாலு மைனஸ் ஆயிரும். ஓகேவா? அப்போ மைனஸ் நாலு பை பத்து. அடுத்து மைனஸ் ரெண்டு பை அஞ்சு ஈக்குவல் டு ஆறு பை கொஸ்டின் மார்க். ஓகேவா? இந்த ரெண்டு கூட எதை பெருக்குனா நம்மளுக்கு வந்து ஆறு அப்படின்னு வரும்னு பார்க்கணும். இங்கே மைனஸ் ரெண்டு இருக்குது, மூணை பெருக்குனா மைனஸ் ஆறுன்னு வரும். ஓகேவா? ஆனால் நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது ப்ளஸ் ஆறு. அப்போ என்ன செய்யணும்? மைனஸ் மூணால் பெருக்கிட்டோம்னா நம்மளுக்கு ப்ளஸ் ஆறு கிடச்சிரும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் நம்மளுக்கு ப்ளஸ் ஆயிரும். ஸோ என் மேலே இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? மைனஸ் மூணால் பெருக்கியிருக்காங்க. அப்போ இதை பெருக்குனா ப்ளஸ் ஆறாயிரும். இங்கே மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் மூணு ஈக்குவல் டு மைனஸ் பதினஞ்சுன்னு வந்திருக்கும். ஓகேவா? மைனஸ் பதினஞ்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு மைனஸ் ரெண்டு பை அஞ்சு ஈக்குவல் டு எட்டு பை கொஸ்டின் மார்க். ஓகேவா? இந்த ரெண்டு மைனஸ் ரெண்டு கூட ஏதோ ஒரு நம்பரை பெருக்கும்போது நம்மளுக்கு நாலு அப்படின்னு ஆன்சர் கிடச்சிருக்கு. ஓகேவா? இப்போ எதை பெருக்குனா நாலை பெருக்கியிருந்தால் மைனஸ் எட்டுன்னு கிடச்சிருக்கும். நம்மளுக்கு கிடச்சிருக்குது ப்ளஸ் எட்டு. ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்? மைனஸ் நாலால் பெருக்கிட்டோம்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் நமக்கு ப்ளஸ் ஆயிருமா? அப்போ மைனஸ் நாலால் மேலேயும் கீழேயும் பெருக்கியிருக்காங்க. இப்போ இது ரெண்டையும் பெருக்குனா நம்மளுக்கு ப்ளஸ் எட்டுன்னு ஆயிரும். அஞ்சு இன்ட்டு மைனஸ் நாலை பெருக்குனா மைனஸ் இருபது. ஓகேவா? எல்லாத்துக்கும் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டா? இப்போ நம்ம செக் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு ஆன்சர் மைனஸ் நாலு பை பத்து. இதை அடித்து பார்ப்போமா? ரெண்டால் அடிக்கிறோம். அஞ்சு ரெண்டு பத்து, ரெண்டு ரெண்டு நாலு. ஓகேவா? அப்போ மைனஸ் ரெண்டு பை அஞ்சுங்கிற ஆன்சர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு ஃபஸ்ட்டில். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆறு மைனஸ் பதினஞ்சு. ஓகேவா? இதை நாம் மூணால் அடிக்கிறோம். அஞ்சு மூணு பதினஞ்சு, ரெண்டு மூணு ஆறு. ஓகேவா? இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அந்த மைனஸை மேலே தூக்கி போட்டுக்கலாம். இப்போ மைனஸ் ரெண்டு பை அஞ்சுங்கிற ஆன்சர் நம்மளுக்கு கிடச்சிரும். ஓகேவா? அதே மாதிரி க லாஸ்ட்டாக எட்டு பை இருபது, இந்த மைனஸ் மேலேயும் போட்டுக்கலாம் கீழேயும் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ இதை நாலால் அடிக்கிறோம். அஞ்சு நான்கு இருபது, ரெண்டு நாலு ரெண்டு நாலு எட்டு. ஓகேவா? அப்போ மைனஸ் ரெண்டு பை அஞ்சு எல்லாமே சமமாக வந்துடுச்சா? இப்போ இதோட ஆன்சர் என்ன? மைனஸ் ரெண்டு பை அஞ்சு ஈக்குவல் டு மைனஸ் நாலு பை பத்து ஈக்குவல் டு ஆறு பை மைனஸ் பதினஞ்சு ஈக்குவல் டு எட்டு பை மைனஸ் இருபது. இதுதான் இந்த சம்மோட ஆன்சர். ஓகேவா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for student.